மனித புதைகுழி ஆய்வு நடைபெறுகிற இடத்திலே இந்த எலக்ட்ரானிக் கருவி பாவிக்கப்பட்டிருக்கிற ஸ்கேனர் கருவி என்று சொல்கிறார்கள். ரேடார் இயந்திரம் ஒன்று பாவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை பாவிப்பதன் மூலமாக நிலத்துக்கு அடியிலே ஏதாவது அசாதாரணமான விடயங்கள் காணப்பட்டால், அசைவுகள் இருந்தால் அது அதனை வெளிக்கொண்டு வரும் என்று சொல்கிறார்கள். அந்த தரவுகள் பெறப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அந்த தரவுகளை இனிமேல் ஆராய்ந்து அது எப்படியானதாக இருக்கும் என்று அனுமானங்கள் செய்து இதிலே வேறு எந்த இடத்திலே மனித எலும்பு கூடுகள் இருப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது என்பதை அறிந்து அங்கே அந்தந்த இடங்களிலே அகழ்வுகளை செய்வார்கள். பொதுமக்களுக்கு குற்றப்புலனாய்வுத்துறை, போலீசாருடைய குற்றப்புலனாய்வுத்துறை மூலமாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கண்டெடுக்கப்பட்ட தடய பொருட்கள், வேறு தடய பொருட்கள் அவர்கள் வந்து பார்வையிடலாம். பார்வையிட்டு அதை அவர்களுக்கு தெரிந்தது, தங்களுடைய உறவினர்கள் யாராவது வைத்திருந்தது என்று ஏதாவது அடையாளம் காண முடியுமா என்று போலீஸ் குற்றப்புலனாய்வுத்துறை தங்களுடைய வேறான ஒரு விசாரணையை நடத்துகிறார்கள். இந்த மனித புதைகுழியிலே இப்பொழுது 130க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகளாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் கூடுதலாக 1, 2, 3, 4 என்று கூடுதலான எலும்புகள், மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இதனுடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 99ஆம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே 15 எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக 100க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அது அந்த வேளையிலே சோமரட்ன ராஜபக்ச சொன்ன கருத்தோடு ஒத்துப்போகிறது. அவர் 300 தொடக்கம் 400 வரையான உடல்கள் புதைக்கப்பட்டது. அதிலே இராணுவ உயர் அதிகாரிகள், மிக உயர் அதிகாரிகள் அதிலே பங்காளர்களாக இருந்திருக்கிறார்கள், அந்த செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று நீதிமன்றத்திலே அப்பொழுது சொன்ன விடயம் 25 கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிறகு இப்பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வெளிப்படுகிறது. நான் பல தடவைகளிலே முன்னரே சொல்லியிருந்ததை போல உண்மை கண்டறியப்படுகிற பொறிமுறையை குறித்து நாங்கள் பேசுகிற போது இலங்கையிலே நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் உண்மை கண்டறியப்படுகிற செயற்முறையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இது மூடி மறைக்கப்படுமா, அல்லது அப்பொழுது செம்மணியிலே செய்துவிட்டு கைவிட்டதைப் போல விடப்படுமா, மன்னாரிலே நடந்ததைப் போல இருக்குமா, அல்லது கொக்கு தொடுவாய் முடிந்ததைப் போல அதுக்கு பிறகு அதை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் போகும், அல்லது மாத்தளையிலே நடந்ததைப் போல கூட இருக்குமா என்று பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் பலருக்கு இருக்கிறது. ஆகையினால்தான் இதனை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கிற அதே வேளையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய வெவ்வேறு அணிகள், அது போலீஸாக இருக்கலாம் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அலுவலகமாக இருக்கலாம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அகழ்வு பணிகள் செய்கிறவர்களாக இருக்கலாம், அவர்களெல்லாம் இதனை சேர்ந்து செய்திருந்தாலும் கூட மக்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நம்பிக்கை ஏற்படுவதாக இருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்திலே இருந்தே சர்வதேச மேற்பார்வை இருக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இது ஆரம்பித்த வேளையிலேயே நாங்கள் இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு தான் அந்த கடிதத்தை எழுத முடியும். ஏனென்றால் இது இலங்கை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினாலே வெறுமனே இப்படியான நிபுணத்துவம் இல்லாத தரப்புகளை வைத்து இதனை செய்யாமல் முழுமையாக ஒரு சர்வதேச ஈடுபாட்டை இந்த வேளையிலேயே வருவிக்க வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ந்து சொல்லுகிற விடயம். ஆகவே அதை திரும்பவும் நான் வலியுறுத்துகிறேன். அது மட்டுமல்ல, chemmani என்று சொன்னாலே சோமரட்ன ராஜபக்சவுடைய அந்த நீதிமன்றத்திலே அவர் கூறியதில் இருந்து எழுந்த ஒரு விடயம் இப்பொழுது அந்த உண்மை நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் வீரகேசரியிலே அவர் இது சம்பந்தமாக தான் சாட்சியம் கொடுக்க தயார், ஒரு சர்வதேச மன்றுக்கு நான் சாட்சியம் கொடுக்க தயார் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி உண்மையானால் அதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். சர்வதேச மன்றொன்றிலே அவரை நிறுத்தி அவருடைய கூற்றுக்களை பெற்று அவர் சொல்லுவது ஓடு ஒத்துப்போகிறதான இந்த தடயங்களை கண்டுபிடிக்கிற விடயங்கள் ஒத்து பார்க்கப்பட வேண்டும். இது மட்டுமல்ல, இது ஒரு திருப்பு முனையான சம்பவமாக நாங்கள் கருதுகிறோம். வேண்டுமென்றே தமிழ் மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இங்கே இருந்து ஆரம்பமாகிறது போலவும் தோன்றுகிறது. ஆகவே இதற்கான சான்றுகளை சேகரிக்கிற பொறிமுறைகள் விசேஷமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது ஓஸ்லப் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கிறது. சான்றுகளை பதிவு செய்கிறதும் அதனை பாதுகாக்கிறதுமான பொறிமுறை, அவையெல்லாம் வரவழைக்கப்பட்டு இங்கே நடந்த விடயங்கள் முழுமையாக வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
அரச அதிகாரிகள் அல்லது அரச திணைக்களங்கள் இதிலே சற்று பின்னடிக்கிறதான சந்தேகங்கள் சில சில சம்பவங்கள் மூலமாக எங்களுக்கு தெரிய வருகிறது. அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்வது, இதனை முழுமையான வெளிப்படைத்தன்மையோடு முழுமையான சர்வதேச மேற்பார்வையோடு இவை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். ஆகையினாலே திரும்பவும் ஒரு சர்வதேச பொறிமுறை இதற்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி.
வேண்டும் என்று சொல்லி ஒரு பாதிக்கப்பட்ட தரப்புகள் வந்து ஒரு கோரிக்கை இருக்கு. இது
அதையும் நாங்கள் ஜனாதிபதி கடிதத்திலே நானும் திரு CVK Sivagnanam ஐயாவும் சொல்லியிருக்கிறோம். அந்த வழக்கு தற்போது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற ஒரு வழக்கு என்று அறிகிறோம். ஆகவே அதனையும் இங்கே இடம் மாற்றி இங்கே இருந்த வழக்கை அப்பொழுது சந்தேக நபர்களாக இருந்த இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு போதாது என்றதற்காக முதலிலே அனுராதபுரத்துக்கு இடம் மாற்றி பிறகு கொழும்புக்கு மாற்றி அங்கே இருக்கிறது. ஆகையினாலே திரும்பவும் அது இங்கே கொண்டு வரப்பட்டு இந்த வழக்கோடு சேர்ந்து விசாரிக்கப்பட வேண்டும்.
தொடர்பில் அவர்களிடமிருந்து சாட்சியம் பெறும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. அது வந்து அந்த சாட்சியம் வந்து சிங்கள மொழியிலே பெறப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது ஏதாவது உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? அது எவ்வாறு?
தமிழிலேதான் அவர்களுடைய கூற்றுக்கள், அவர்கள் கொடுக்கிற வாக்கு மூலங்கள் பதியப்பட வேண்டும் என்று தெளிவாக போலீசாருக்கு உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நாங்கள் அறிகிறோம். அதனுடைய பின்னணி இதற்கு முன்னர் சிலருடைய வாக்குமூலங்கள் சிங்களத்திலே பதியப்பட்டதன் காரணமாக இருக்கலாம். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அவர்களுடைய வாக்குமூலங்கள் அவர்களுக்கு தெரிந்த மொழியிலே தான் பதியப்பட வேண்டும். போலீஸ் அதிகாரிகளுக்கு அது புரியாவிட்டால் அவர்கள் பிறகு அதனை மொழிபெயர்த்து பார்த்து தங்களுடைய புலன் விசாரணைக்கு பயன்படுத்தலாமே தவிர அந்த மூல வாக்குமூலம் கொடுக்கிறவருடைய மொழியிலே பதியப்பட வேண்டும். மிக மிக அத்தியாவசியமான ஒரு விடயம்.
காத்து மாதிரி இருக்கு இல்லையா? ஓகே. chemmani சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் 30வது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் 5. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான 6 எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை 10:05 முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய 20% பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை 5ஆம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் 1:30 5 மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள், இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும்.
இன்றைய ஸ்கேன் பரிசோதனையில வந்து ஏதாவது சந்தேகத்துக்கிடமாக ஏதாவது
ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவதற்கு இருக்கிறார்கள்.
சாட்சியம் வழங்கு
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் சில சத்திய கடதாசிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட சத்திய கடதாசிகள் தொடர்பான விடயங்களை சிஐடியினர் தற்பொழுது அந்த குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து அவர்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்து சில சாட்சியங்களையும் வந்து ஆவணங்கள் ரீதியான சாட்சியங்களையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறார்.
இதுவரை எத்தனை பேர் சாட்சியம் வந்து?
சிங்கள மொழியில் பெறப்படுவதாகவும் அப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு, உண்மையா?
தமிழ் உத்தியோகத்தர்களும் குறித்த என்ன சொல்றது பெரிய உத்தியோகத்தர்களோடு இருக்கிறாங்க. அந்த குறிக்கப்பட்ட வார சாட்சியங்கள் கொடுக்கிறவர்களுடைய சாட்சியங்கள் வந்து தமிழ் மொழி மூலமாகத்தான் எடுக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் சட்டத்தரணிகள் வந்து அவர்களோடு இருந்து அந்த சாட்சியம் வழங்குகின்ற நேரத்தில் பங்களிப்பு செய்கிறதுக்கான அனுமதியை வந்து அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தோடு சேர்ந்து.
அது இந்த ஸ்கேன் இயந்திரம் போதுமான தகுதிகளை பெற்றிருக்கா? அதற்கான போதிய நிபுணத்துவம் உள்ளவர்கள் நிபுணத்துவம் இதில் உட்படுத்தப்பட்டிருக்கா என்ன?
குறித்த ஸ்கேன் இயந்திரம் வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திட டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பாவனைக்கு வைத்திருந்தது தான் கொண்டு வரப்பட்டது. குறிக்கப்பட்ட நிறுவனத்தில் அந்த விடயம் சார்ந்த புலமைத்துவத்தோடையும் நிபுணத்துவத்தோடையும் இருக்கின்ற அலுவலர்கள் தான் இங்கே வந்து அந்த பரிசோதனையை செய்கின்றார்கள். அவர்களோட சேர்ந்து அதே விடயத்தில் வந்து நிபுணத்துவமும் அறிவும் உள்ள ப்ரொஃபஸர் ராஜ் சோமதேவா அவர்கள் இங்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அவரும் அந்த இடத்துல இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஸ்கேன் அளவீடு அல்லது பரிசோதனை என்றது வந்து முறையான விதத்தில் நடக்குதுன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வோம்.